அடுப்பு எரிக்க விறகில்லாமல் ஆடைகளை அடுப்புக்குள் போட்ட நாயனாரை தெரியுமா? இது நாயன்மார் கதை காணொளி மூன்று. Welcome to timeless narratives. தென்னிந்தியாவின் அழகிய கிராமம் இளையான்குடி. அங்கு இளையான்குடி மாறனார் என்ற செல்வந்தர் இருந்தார். அவரிடம் பொன்னும் பொருளும் நிறைந்து கிடந்துச்சு. வயல்கள் வாரி வாரி கொடுத்துச்சு. ஆனால் மாறனார் மின்னுகின்ற பொன்னில் ஆனந்தம் அடையவில்லை. அடியவர்களின் பசியை போக்கி பக்தர்களின் பசி தீர்ந்த அந்த சிரிப்பிலேயே அளவில்லாத ஆனந்தம் கொண்டார். காலங்கள் ஓடிச்சு, காட்சிகள் மாறிச்சு, வானம் பொய்த்தது, வயல்கள் செத்தது, வருமானம் வரும் வழிகளெல்லாம் நின்றது. ஆனால் வள்ளலின் அன்னதான பணி மட்டும் நிற்கவில்லை. அப்படி ஒரு நாள் அடைமழை கொட்டித் தீர்க்கும் அந்த இரவிலே மாறனாரின் வீட்டுக் கதவு தட்டப்பட்டது. கைகள், தோள்கள், கண்டம், சிரமெல்லாம் கண்டிகை அணிந்து, காவி உடுத்தி, பூநூல் தரித்து, நெற்றியிலும் புயங்களிலும் திருநீறு ஒளிர அடியவர் ஒருவர் வந்திருந்தார்.
ஓம் நம சிவாய.